தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னை விம்கோ நகர் ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்த உள்ளூர் பயணிகள் கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் தாமதமாக வந்த புறநகர் மின்சார ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி இடையே இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் தினமும் தாமதமாக வருவதாக அவர்கள் புகார் கூறினர். இந்த ரயில்களை நம்பி வேலைக்கு செல்பவர்கள் உள்ளிட்டோர் குறித்த நேரத்தில் செல்ல முடிவதில்லை என்று குறை கூறினர்.
சென்னை கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் தினந்தோறும் சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் கூலி தொழிலாளர்களும் பொதுமக்களும் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் இந்த வழித்தடத்தில் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ரயில்கள் தினந்தோறும் காலதாமதமாக வந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து பொதுமக்கள் பல முறை வந்து கேட்டிருக்காங்க. சரியான வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. இங்கே ஒரு ஒரு அரை மணி நேரம், பத்து நிமிஷம், கால் மணி நேரம், அஞ்சு நிமிஷம் லேட்டானா கூட இன்னைக்கு தொழிற்சாலைக்குள்ளே யாரும் வேலைக்கு போக முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான். அதான் அதனால க ரயில்வே நிர்வாகம் தொடர்ச்சியாக இந்த காலதாமதத்தை சரி பண்ணி ஒழுங்கான முறையில் ரயில்வே நிர்வாகம் ட்ரெயினை அனுப்பணும்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணே முக்கால் நாலு மணி வரைக்கும் எந்த ட்ரெயினுமே வரல. அதனால ஸ்டேஷன் மாஸ்டர் அதிகாரிகிட்ட போய் கேட்கும்போது அவரும் ஒரு சரியான பதில் சொல்ல, அவருக்கு பாச தெரியல. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கும் எந்த தகவலும் வரலன்னு சொல்றாரு. இதனால பொதுமக்கள் வந்து அதிருப்தி அடைஞ்சு இன்னைக்கு வந்து ரயில் மறியல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மாதிரி ரயில்வே அதிகாரிகள் வந்து எங்களிடம் வந்து என்மேல் வந்து இந்த மாதிரி காலதாமதம் வராது அப்படின்னு சொல்லி அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து முறைப்படி வந்து புகார் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு கொஞ்சம் பேர் சேர்ந்து புகார் கடிதம் ஒன்று அவங்கள அந்த அதிகாரி கையில் கொடுத்துருக்கோம். மேற்படி இந்த மாதிரி வந்து காலதாமதம் ஏற்படாமல் ரயில் ரயில்வே நிர்வாகம் ரயில்களை குறித்த நேரத்தில் அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் தினந்தோறும் தினந்தோறும் இந்த காலதாமதம் ஆகிறது தான் பெரும் அவதிக்கு உள்ளாகிறாங்க பொதுமக்கள். குழந்தைகளை வச்சுட்டு இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு வரவங்க எப்போ வீட்டுக்கு போகலான்னு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் Train லேட் ஆகும். இந்த தினசரி இது வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கிறதுனால எல்லா பொதுமக்களும் கலந்துக்கிட்டாங்க. முதல்ல என்ன காரணம்னு தெரியலன்னு சொன்னாங்க. மாதிரி எல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து போலீஸ் அதிகாரிகள்லாம் அந்த ரயில் வந்த பிறகு அந்த ரயில்லேருந்து வந்த அதிகாரிகள் தான் சொன்னாங்க, அங்கே வந்து ஏதோ சிக்னல் ப்ராப்ளம் இருக்குது, ஏதோ உடஞ்சிருக்கு, ஏதோ இது, அதனால தான் லேட்டு காலதாமதம். ஆனால் ரெகுலர் தாமதம் எப்பவுமே இருக்குது. அதுதான் எங்களோட மெயின். அது இன்னைக்கு பொதுமக்கள் போராட்டத்துக்கு அதுதான் காரணம்.
பயணிகளை சமாதானப்படுத்திய ரயில்வே அதிகாரிகள் இனி தாமதம் ஏற்படாது என உறுதியளித்ததை அடுத்து பயணிகள் தண்டவாளத்தை விட்டு கலைந்து சென்றனர். மறியல் காரணமாக ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் தாமதம் ஏற்பட்டது.